வணக்கம். தனியாக சென்று அமர்ந்திருந்த manmohan singh அவர்களது மனைவி நேராக அவர்களது அருகில் சென்று அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் நேற்று இரவு மறைந்தார். அதன்படி பல்வேறு தலைவர்களும் manmohan singh அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர்.
மேலும்
மேலும் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஏழு நாட்களுக்கு நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் திட்டமிடப்பட்ட அரசு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படும். வேறு எந்த அரசு நிகழ்வுகளும் நடைபெறாது. இந்தியா முழுவதிலும் வெளிநாட்டிலும் உள்ள அனைத்து இந்திய தூதரகங்களிலும் இந்திய தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும்.
இப்படிப்பட்ட
நிலையில் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக டெல்லிக்கே சென்று மறைந்த முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்களுக்கு நேரில் மரியாதை செலுத்தினார்.
மறைந்த manmohan
singh அவர்களுக்கு ஒரு சில மாநிலத்தின் முதலமைச்சர்கள் மட்டுமே நேரில் சென்று மரியாதை செலுத்திய நிலையில் அதிகாலையே அவசரமாக அனைத்து புரோகிராம்களையும் ரத்து செய்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லிக்கு சென்று manmohan singh அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இன்று அதாவது
முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் முன்னாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்.
இருவரும்
இருவரும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள். பிரதமராக இருந்த manmohan singh அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் கருணாநிதி அவர்களை சந்திப்பது வழக்கம்.
கலைஞர்
அதேபோல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் டெல்லி செல்லும் போதெல்லாம் manmohan singh அவர்களை சந்தித்துவிட்டு வருவார்.
அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது இருவரும் நட்புறவுடன் இருந்ததால் தமிழ்நாட்டிற்கு அப்போது பல்வேறு நன்மைகளும் கிடைத்தன.
குறிப்பாக
தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் செயல்பட்டு வந்தார் manmohan singh அவர்கள்.
அந்த வகையில்
தான் manmohan singh அவர்களது மறைவு செய்து அறிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லிக்கே சென்று அவருக்கு நேரில் மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
இன்று
காலையே டெல்லி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லியில் மோதிலால் நேரு மார்க் பகுதியில் உள்ள manmohan singh அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று manmohan singh அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்.
அப்போது
அங்கிருந்த manmohan singh அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் தெரிவித்தார்.
குறிப்பாக
ஒரு அறையில் அமர்ந்திருந்த manmohan singh அவர்களது மனைவி அருகில் சென்று அமர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர் அருகில் அமர்ந்து அவருக்கும் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
நீண்ட நேரம் அப்போது
முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு kanimozhi mp உள்ளிட்ட திமுக எம்பிக்களும் உடனிருந்தனர்.
manmohan
singh அவர்களுக்கு மரியாதை செலுத்தியதோடு மட்டுமல்லாது manmohan singh அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் ஆறுதல் தெரிவித்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்தியாவின்
முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மறைவு செய்தி அறிந்ததும் உடனடியாக அவசரமாக டெல்லிக்கே சென்று அவருக்கு நேரில் மரியாதை செலுத்தியதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களுக்கும் பக்கபலமாக நின்று ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரது அவரது.